அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப பிரைட்டா பளிச்சுன்னு வந்திருக்கேன். என்னோட மூஞ்சியை பார்த்தாவே தெரியும் தௌசண்ட் வால்ஸ் லைட் எரியுது. ஆமாங்க, நமக்கு யூடியூப்ல இருந்து பணம் வந்துருச்சு. டைட்டில பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த தருணத்துக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தானே இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோக்குள்ள நம்ம போலாங்க. அதுக்கப்புறம் என்னோட வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோல நன்றி சொல்லிக்கிறேங்க. அதுக்கப்புறம் என்னோட சப்ஸ்கிரைபரான உங்கள் அனைவருக்கும் என்னோட மிக மிக கனிவான நன்றியை சொல்லி வீடியோவை தொடங்கலாங்க. நீங்களாம் இல்லாமல் இருந்தால் இந்த அமௌண்ட் எனக்கு கைக்கு வந்திருக்காது. எனக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே மிக மிக மிக்க நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி வந்துச்சு, எப்போ வந்துச்சுங்கிற மாதிரி விஷயத்த இந்த வீடியோவில் ஷேர் பண்ணலாம். ஏன்னா நான் பின் வெரிஃபிகேஷனில் இருந்து நூறு டாலர்லேருந்து இப்போ பணம் வந்தது. மூணு ஸ்டேஜாக நான் வீடியோ போட்டிருக்கேங்க. அதனால இதுலேயும் கொஞ்சம் விலாவரியாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் அமௌண்ட்டுக்கு போகலாங்க. நம்ம நூறு டாலர் நூற்றி பதினோரு டாலர் வந்து எனக்கு ஜனவரி பத்தாம் தேதிக்குள்ளே ஏறி இருந்துச்சுங்க. பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி எனக்கு வந்துச்சு. அந்த அமௌண்ட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நான் பேங்க்குக்கு காலையில் போயிட்டு அதற்கான ரெசிப்ட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஜேர்னிங்க. ரெண்டு வருஷம் மூணு மாதம் என்னோட யூடியூப் வீடியோஸ் எல்லாம் விடாமல் கண்டினியூஸாக வியூஸே போகலைனாலும் பரவாயில்ல, விடாமுயற்சினால இந்த இடத்துல அதை அண்டர்லைன் பண்ணிக்கிறேங்க. விடாமுயற்சினால இன்னைக்கு இந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேங்க. நூறு டாலர் வந்து நமக்கு கிடைச்சிருக்குங்க, அதை சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் வந்துங்க என்னோட பலவீனத்தை பலமாக்கின தருணமும் இது ஒண்ணுங்க. அதுக்கப்புறம் பிளாட்ஃபாரம், இப்போ என்னோட பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி இந்த மூணோட டாப்பிக்கை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. என்னுடைய வாட்ஸ்அப் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோவில் நன்றி சொல்லிக்கிறேங்க. ஏன்னா நான் ஸ்டேட்டஸில் எது வச்சாலுமே நைஸ், வாவ், சூப்பர் அப்படின்னு அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் தாங்க இன்னைக்கு என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்குது. கண்டிப்பாக வாழ்க்கையில் நம்ம அடுத்த ஸ்டேஜ் போகணும்னா என்கரேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறது நான் வாழ்க்கையில் நல்லா கற்றுக்கிட்டேங்க. அந்த என்கரேஜ்மெண்ட் தான் இன்றைக்கி யூடியூப்பில் வீடியோ எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து வாட்ஸ்அப் மூலிமா தாங்க. எங்கள் அம்மா வீட்டு சைடு, எங்கள் மாமனார் வீட்டு சைடு எல்லாம் அவங்க வேலைக்கு போகிற பக்கம், இவங்க வேலைக்கு போகிற பக்கம், இப்படி எங்கள் வீட்டில் யூடியூப் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி செல் எடுத்து காமிச்சு அவங்க செல்லை வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி நூறு வீடியோ நூறு சப்ஸ்கிரைபர், எனக்கு ஒரு வீடியோவுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் அப்படி தாங்க ஏறிச்சு. எடுத்த உடனே டானு வியூஸ் போல, எடுத்த உடனே டானு சப்ஸ்கிரைபர் வரலைங்க. மெல்ல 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 தான் க்ரோத் வந்து அதிகமாச்சுங்க. என்னோட வாட்ஸ்அப் குரூப்ல ஸ்டேட்டஸ் வச்சு அதில் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வெளியில போற பக்கம்லாம் யாரு டச் மொபைல் வச்சிருக்காங்களோ அவங்க செல்லெல்லாம் வாங்கி வாலண்டரியா சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு அப்படிதாங்க. ஏன்னா எடுத்த உடனே ஒரு சோசியல் மீடியாவுக்கு வரணும்னா நம்ம ஏதாச்சும் முகம் வந்து சோசியல் மீடியாவில் முதலே பழக்கமாக இருக்கணும், ஒரு ட்ரெண்டிங்ல இருந்திருக்கணும். எங்கேயுமே இல்லாமல் ஜீரோல ஒரு மூலையிலிருந்து வரும்போது கண்டிப்பா இவங்களோட சப்போர்ட்ல இருந்தா மட்டும்தாங்க நமக்கு ஒரு முதல் படி எடுத்து வைக்கிறதுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவா இருக்கும். அதனால வம்பனையா யார் யார் டச்சு செல் வச்சிருக்காங்களோ அவங்க வீடியோ பாக்குறாங்களோ இல்லையோ சாரிங்க ஃபோனை வாங்கி சப்ஸ்கிரைபர் பண்ண வச்சிடுறதுங்க. அப்படிதாங்க என்னோட யூடியூப் பயணம் ஃபர்ஸ்ட் படி வந்து ஸ்டார்ட் ஆச்சுங்க. அப்புறம் என்னை பத்தி கொஞ்சம் சொல்லிக்கிறேங்க. எனக்கு வந்து பலவீனம்னு சொன்னது என்னோட பேச்சு தாங்க.
எனக்குள்ளே என் பேச்சை நான் பலமாக்கிட்டேன்.
பேச்சு வந்து தடுமாற்றம் இருக்குங்க, ரொம்ப திக்குவேன். அது என்னைய சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிளுக்குலாம் ரொம்ப தெரியும். ஸ்டார்டிங் ட்ரிபிளும் இருக்குது. ஆனால் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்மளோட மன தைரியம் மட்டும்தான். எனக்கு பேச்சே வராது ஸ்டார்டிங்கில். நம்ம யூடியூப்ல எனக்கு ஆசை இருந்துச்சுங்க. ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுது. கொரோனா டைம்ல இருந்தே நமக்கெல்லாம் பேச்சே வராது. நம்ம அது கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணணும், நமக்கு இங்கிலீஷும் தெரியாது, எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தயங்கிக்கிட்டே இருந்தேன். ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். என்னோட வீடியோல நீங்க கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நிறைய வார்த்தைகள் வந்து உச்சரிப்பு தெளிவா வராது, ரொம்ப உளருவேன், ரொம்ப கொளருவேன். அப்படிலாம் இருந்து இன்னைக்கு யூடியூப்ல இருந்து நமக்கு அமௌண்ட் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. கண்டிப்பா இந்த வீடியோ மோட்டிவேஷனா இருக்குங்கிறதுக்காண்டி இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நம்ம நெ வீடியோல நிறைய மோட்டிவேஷன் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. அதுக்காக தான் என்னையவே உதாரணமா வச்சுதான் நான் எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த யூடியூப் கிடைச்ச அமௌண்ட்டையும் என்னை வச்சு நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அந்த பலவீனத்தை பலமாக்கின தருணம் தான் இதுதாங்க. ஆஹ் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடிலாம் வீடியோல கூட ஒரு ஃபிஃப்டி சதவீதம் நல்லா பேசிடுறேங்க. நேர்ல ரொம்பவே தடுமாறுவேன். ஏன்னா அது காரணம் மைண்ட் செட் பண்ணிக்குவேங்க, மனதையும் செட் பண்ணிக்குவேன். இந்த விஷயம் பேச போறோம், இப்படி பேசணும். அதையும் மீறி என்னையும் அறியாம தான் அந்த ரெண்டு மூணு வார்த்தை வந்து தடுமாறுது. அதையும் நான் கரெக்ஷன் பண்ண பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா அதையும் பார்த்து கேட்டு ரசிச்சு எனக்கு சப்போர்ட் பண்ண உங்க அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றிகள் எவ்வளோ சொன்னாலும் பத்தாதுங்க. சரிங்க, அடுத்ததுங்க. அடுத்த டாபிக் பிளாட்ஃபாரத்துல இருந்து பிளாட்ஃபார்ம். இப்போ யூடியூப்க்கு வந்திருக்கனாங்க, இது பிளாட்ஃபார்ம்னு எடுத்துக்கலாம். அந்த பிளாட்ஃபாரம்ங்கிறது என் பையன் பிறந்து மூணு மாசம் குழந்தையிலேருந்து என்னோட நடைபாதை வியாபார கடை வந்து வியாபாரம் ஆரம்பிச்சிச்சுங்க. அதுதான் என்னுடைய இந்த யூடியூப்புக்கு போட்ட முதல் பிள்ளையார் சுழி. வீட்டில் ஹேண்ட்மேட் ஜுவல்லரிலாம் செஞ்சு தீபாவளிக்கு போய் கடை வீதியில் போய் ஒரு தாம்பழத்தட்டு, அப்புறம் வெங்காய கூட தட்டு, இப்போ வந்து டேபிளில் இருக்கீங்க. அந்த சிறு சிறு அந்த பொறுமை தாங்க இன்னைக்கு யூடியூப்ல என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்குது. பெரிய ரீச்சு, வியூஸும் மில்லியன் கணக்கு லட்சக்கணக்கு வியூஸ்லாம் இல்லைங்க. ஸ்டார்டிங்கில் பார்டர் பாஸ் தாங்க ஆயிருக்கேன். அதையும் சொல்லிக்கிறேன். ஓவரா நான் பேசுற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் சிம்பிளா சொல்லிடுறேன், பார்டர் பாஸ் தாங்க. இதுவே வந்து எனக்கு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க. ஏன்னா எங்கேயோ இருந்து வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியல, உழைப்பை மட்டுமே போட்டு போட்டு அதற்கான முதலீடையும் எடுக்காம அதற்கான வருமானத்தையும் எடுக்காம இந்த பத்து வருஷம் நான் பட்டதெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அதெல்லாம் ஏகப்பட்ட இது நம்ம யூடியூப்லேயே நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஹாப்பியான வீடியோங்கிறனால ரொம்ப வளவலன்னு போலாம் போகாம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிக்கலாங்க. துணி வியாபாரம், நெய் வியாபாரம், அதுக்கப்புறம் டீ தூள் வியாபாரம், ஊறுகாய் வியாபாரம், கைலி வேட்டி, பாவாடை, நைட்டி, என்னால் வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணி பத்து ரூபா சம்பாதிக்க முடியும்? பாபா கோயிலில் வந்து வேலைக்கு போனேங்க. அங்குள்ள கலவரத்தில் நம்ம நேர்மையாக இருந்தால் தான் எங்கேயுமே செட் ஆகாது. அதனால அங்கேயும் ரிஜெக்ட் ஆகிட்டேன் நான். அதுக்கப்புறம் டைலர் கடைக்கு வேலைக்கு போனேங்க. தீபாவளி வியாபாரம் வந்துச்சு. அதை முடிச்சுட்டு மறுபடியும் போலான்னு பார்த்தா எங்கள் அத்தைக்கு சர்ஜரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார் கீழே விழுந்துட்டாரு. அப்படிங்கிறனால இப்போ ஃபேமிலியை மட்டுமே பார்த்துட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு இன்னும் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிறனால தாங்க இப்போ வீட்டில் துணி வாங்கி நான் தச்சிட்டு இருக்கேங்க. தையல் கிளாஸ் போயிட்டு வரும்போது அதுலேயும் ஃபெயிலியர் ஆகி ஏகப்பட்ட மறுபடியும் இங்கே வந்து ஒரு தையல் கிளாஸ் போய் அப்படிலாம் எல்லாம் கொலாப்ஸாக வந்ததாங்க இந்த பிளாட்ஃபாரத்துலேருந்து இந்த பிளாட்ஃபார்ம் இன்னைக்கு யூடியூப்ல நமக்கு அமௌண்ட் வந்திருக்குங்க. எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கிறதுங்கிறது இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது கரெக்டாக வந்து எனக்கு இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை காலையில் எனக்கு நூறு டாலர் சேர்ந்துருச்சு. நான் வீடியோ போடுறேன். அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு ஐம்பத்தெட்டுக்கு எனக்கு பேங்க்ல இருந்து மெசேஜ் வந்துச்சுங்க. யூடியூப்ல இருந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வர பேமெண்ட்டுங்கிறனால யூடியூப்ல இருந்து தான் வந்திருக்காங்கிறது எனக்கு சரியா தெரியலைங்க. ஏன்னா என்னோட அக்கௌண்ட்டுக்கு மேக்சிமம் பேலன்ஸ் அக்கௌண்ட் யாருமே போட மாட்டாங்கங்க. அதனால எனக்கு தெரியல இந்த அமௌண்ட்டான்னு கன்ஃபார்ம் பண்ணி நம்ம எதுவுமே இது பண்ணிக்க வேணாங்கிறனால காலையில பேங்க்குக்கு போயிட்டு அந்த டாக்குமெண்ட் இதுக்கு என்னமோ ஒன்று சொல்லுவாங்களேங்க, நம்மளோட யூடியூப் சேனலுக்கு தான் அமௌண்ட் ஏறி இருக்கா அப்படிங்கிறதுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு பேங்க்ல போயிட்டு இந்த ரெசிப்ட் வந்து எடுத்துட்டு வந்தாச்சுங்க. யூடியூப் அமௌண்ட்டு வருது, அது நம்ம யூடியூப் அமௌண்ட் தாங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு யூஎஸ்டி, அப்போ வந்து யூஎஸ்னா அமெரிக்கான்னு வச்சுக்கலாங்க, டினா டாலருங்க. எனக்கு நூற்றி பத்து டாலருக்கு வந்து ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய் ஏறி இருக்குங்க. மறுபடியும் சொல்லிக்கிறேங்க, யூஎஸ்டி அமெரிக்கன் டாலர் நூற்றி பத்து அமெரிக்கன் நாட்டு மதிப்புக்கு நம்ம நாட்டுக்கு ரூபாயில வந்து எவ்வளோ ஏறிக்குதாங்க, ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு ரூபாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயம். டாலர் ஏறுதா ஏறுதான்னு விடிய விடிய தூங்காம இருந்து அந்த டாலரை செக் பண்ணது ஒரு காலம், வியூஸ் போகுதா இல்லையான்னு இடையில எடுத்து மிட் நைட்ல பார்த்தது ஒரு காலம், தூக்கமே வராம இந்த டாலர் சாயந்தரம் போல தாங்க எனக்கு ஏறிச்சு. ஆறு மணில இருந்து என்னோட மைண்டு வந்து ஆன் ஆயிருச்சுங்க. சுத்தமா தூக்கமே வரல.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். சுகமே வரல, அப்படியே பறந்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்கார்ட்ட கூப்பிட்டு, என்னங்க இதுதாங்க யூஎக்ஸ் டேக்ஸ் பிடிச்சிருக்காங்க, இதுதாங்க என்னோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்த பணம், யூஎஸ் டீனா வந்து அது டாலருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அறிவாளித்தனமாலாம் பேசிட்டு இருந்தேன் நான். நமக்கு பணம் வந்துருச்சு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இரண்டு வருட உழைப்புக்கு கிடைச்ச ஊதியங்கிறத தாண்டியும் இந்த யூடியூப்ல வீடியோ போட்டதுக்கு ஒரு பலன் கிடைச்சதுங்கிறத இந்த இடத்துல ரொம்ப ஹானஸ்டா சொல்லிக்கிறேங்க. ரெண்டு வருஷம் விடாம வியூஸே போகாட்டியுமே எப்படிலாம் போட்டிருப்பேன் பார்த்தீங்களா. தீபாவளி வியாபாரம் எனக்கு கை கொடுத்துச்சுங்க. அது ஃபர்ஸ்ட் வருஷம் அது வாட்ச் ஹவர்ஸ்க்கு கை கொடுத்துச்சு. ரெண்டாவது வருஷம் வந்து எனக்கு டாலர் சேரத்துக்கு அது கை கொடுத்துச்சுங்க. அதனால நமக்குள்ள வீட்டுக்குள்ள இருக்கிற திறமை, நம்மள்ட்ட இருக்கிற திறமையை வச்சு நம்ம யூடியூப்ல வீடியோ பதிவிட்டோம்னா கண்டிப்பா யூடியூப்ல ஒரு வருஷம் இல்லாட்டி ரெண்டு வருஷம் இல்லாட்டி கண்டிப்பா மூணாவது வருஷம் பணம் கிடைக்குங்கிறதுக்கு நான் மிகப்பெரிய உதாரணங்க. எனக்கு என்னதான் தடைகள், எனக்குள்ள எவ்வளவு குறைகள் இருந்தாலும் அதை இந்த சோசியல் மீடியால கொண்டு என்னோட ஃபோன் வந்து பத்தாயிரம் ரூபா ஃபோனு தான், அந்த கிளாரிட்டி கூட இருக்காது தான். அதை வந்து லைட்டெல்லாம் செட் பண்ணி அதுக்கு நம்ம பளிச்சுன்னு வந்து இது மாதிரி சின்ன சின்ன முயற்சிங்க. ட்ரைபாடே வந்து நான் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே தாங்க ட்ரைபாடே வாங்கினேன். அதுக்கு முன்னாடி டப்பா குண்டா தான் எனக்கு ஸ்டாண்டு, அதில் வச்சு தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா இதில் எடுத்த உடனே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியாது இல்லைங்க இதில். அதனால நான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே போடல, ட்ரைபாடு மட்டும் தான் போட்டேன். இதில் மிகப்பெரிய நன்றி என்னோட கணவருக்கு சொல்லிக்கிறேங்க. நான் எது பண்ணாலும் சரி பண்ணு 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 பண்ணுன்னு ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. என்னோட சுற்று வட்டாரத்துல சொந்தக்காரவங்க எல்லாம் யூடியூப்ல பணம் வந்துருச்சா பணம் வந்துருச்சான்னு என்கிட்ட கேட்க மாட்டாங்க. என் பையன்கிட்ட என் வீட்டுக்கார்ட்டிலாம் கேட்பாங்க. இன்னும் வரலைங்கிற மாதிரி அவர் ஒரு வரியில சொல்லிடுவாருங்க. அதை வந்து என்னட்ட வந்து இப்படி எல்லாம் கேட்கறாங்க, அந்த யூடியூப்ல இருந்து உனக்கு எப்பதான் பணம் வரும், நீ வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட கேட்டது இல்லைங்க. அதுதான் அவர்கிட்ட உள்ள மிகப்பெரிய இது. அவர் கேட்காம இருந்தனால மட்டும்தான் நான் பொறுமையா என்னோட ஒரு ஒரு ப்ராசஸையும் நான் முடிச்சேங்க. ஆஹ் இல்லாட்டிலாம் அவரே அப்படி கேட்குறாரு, இதை போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆஹ் அதனால வந்து அவர் அமைதியா இருந்தாங்க. ஆஹ் வரப்ப வரட்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விக்கு தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஆன்சர் கிடைச்சிருக்குங்க. அப்புறம் மிகப்பெரிய இன்னொரு நன்றி வந்து என்னோட சப்ஸ்கிரைபரான என்னோட சிஸ்டர் அனைவருக்கும் தாங்க. ஆஹ் அவங்க கமெண்ட்ஸ் தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுருக்குதுங்க. நான் ஆஃப் கேமரா வந்து நான் எவ்வளவோ ஃபெயிலியரை தாண்டி வந்தாலுமே எனக்குள்ளே நான் மோட்டிவேஷன் சொல்லி வந்துகிட்டது ஒரு காலகட்டம்னா இந்த யூடியூப்ல இந்த ரெண்டு வருஷம் வீடியோ போடுறதுக்கு முழு முழு சப்போர்ட்டு சப்ஸ்கிரைபரான நீங்க மட்டும் தாங்க. ஏன்னா உங்களோட கமெண்ட் மட்டும் தான் காலையில எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக அந்த டேயை ஸ்டார்ட் பண்ணி அன்னைக்கான வீடியோ என்னால் ஷூட் பண்ண முடியும். இது சத்தியமான நிதர்சமான உண்மைங்க. சப்ஸ்கிரைபர் உங்களால மட்டும்தான் என்னால் அடுத்தடுத்த வீடியோ போட முடிஞ்சிச்சு. ஆஹ் ஏன்னா கண்டிப்பா வந்து நம்மளாம் அவ்வளோ வீரசீர ஆள்லாம் கிடையாதுங்க. நம்மளை உந்து கொள்றதுக்கு ஒரு யூனிவர்சல் ஒரு பாசிட்டிவ் சப்போர்ட் நம்ம பேக் சைடு இருந்தா மட்டும்தான் நம்மளால அடுத்த ஸ்டெப்பே போக முடியுங்க. அதுல கடவுள் ஒருத்தர், நம்மளை சுத்தி இருக்க நபர்கள் ஒருத்தர், அந்த யூடியூப் சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் அனைவருக்கும் என் மனமார்ந்த மனம் தாழ்ந்த நன்றிகள்.
யூடியூப்பை பற்றி லாஸ்ட்டாக நான் போட்ட ரெண்டு வீடியோ பற்றி என்னையாட்டம் பிகினர் யூடியூபர் நிறையா பேர் பார்த்துருக்கீங்க. நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணுங்க. அந்த மூமெண்ட் இருக்குது பாருங்கள், அதை சொல்லவே எனக்கு வார்த்தைகளே இல்லை. என் பையன் பிறந்து சந்தோஷப்பட்டேன். அந்த தருணத்தை எனக்கு யூடியூப்லேருந்து பணம் வந்துச்சு, சக்ஸஸ் ஆயிடுச்சுங்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. கண்டிப்பாக அந்த சந்தோஷத்தை நீங்களும் அணிவிக்கணும். சொல்லும் போதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க. ஆரம்பிச்சிட்டிங்க, யூடியூப்குள்ளே வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக விடாமல் முயற்சி பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து அதை பதிவு பண்ணிக்கிறேங்க.
யூடியூப்புக்காண்டி தான் அந்த பின் வெரிஃபிகேஷன் போட்டேங்க, அந்த ஹண்ட்ரட் டாலர் போட்டேங்க. இப்போ இந்த வீடியோவும் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் ஒரு வீடியோவே ரொம்ப தெள்ள தெளிவாக போடுறேங்க, என்னென்ன ப்ராசஸ் அடுத்தடுத்து பண்ணணும் அப்படின்ட்டு.
ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அவங்க மட்டும் வீடியோ பார்த்தது இல்லாமல் அவங்களுக்கு சொந்தக்காரவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணி என்னோட இந்த ஸ்டேஜுக்கு அவங்க ஊன்றுகோலாக இருந்த அனைவருக்கும் மறுபடியும் என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேங்க. நன்றி சொன்ன மாதிரி தான் இந்த வீடியோ இருந்திருக்கும். ஆமாங்க, நம்ம கடந்து வந்த பாதையை என்றைக்குமே மறந்துடக்கூடாது. இந்த இடத்துக்கு வரதுக்கு அவங்க எல்லாருமே மிகப்பெரிய காரணமாக இருந்திருப்பாங்கங்க. அதனால் இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன நன்றி சொல்லி நிறைவு பெறுகிறேங்க.
இன்னொரு முக்கியமான விஷயங்க, இந்த ரெண்டு வருஷமாக யூடியூப்பில் வீடியோ போட்டதுக்கு ரெண்டு வருஷத்துக்கான பலன் வந்து இந்த ஒன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு ரூபாயா அப்படிங்கிறது மற்றவங்க பார்வைக்கு வேணால் கம்மியாக தெரியுங்க. யூடியூப்பில் இருந்து வீடியோ போடுற நமக்கு மட்டும்தான் தெரியும். ஃபஸ்ட்டு குழந்தை எப்படி கையில் வாங்குவோமோ அந்த ஃபீல் வந்து நான் அடைஞ்சேங்க. அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த அமௌண்ட் எவ்வளோவா இருந்தாலும் பரவாயில்லைங்கிற மாதிரி நான் மொதல் வீடியோலேயே சொல்லியிருப்பேங்க. ஆனால் அவங்க என்ன நினச்சிருவாங்களோ இவங்க என்ன நினச்சிருவாங்களோ நினச்சா மட்டும்தான் நம்ம ட்ராப் ஆக முடியும். அந்த சிந்தனைக்கு மட்டும் நம்ம மனசு இடம் கொடுக்காம இருந்தால் போதுங்க. காசு சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தாங்க, ஈஸிலாம் கிடையவே கிடையாதுங்க. நான் சொல்லவே மாட்டேன். அது லக் இருக்கிறவங்களுக்கு இப்படிங்கிறதுக்குள்ள டக்குன்னு சூரியவம்ச படம் மாதிரி கிடைச்சிருங்க. சில பேத்துக்கு அங்காடி தெரு படம் மாதிரி தான் இன்னமும் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி தாங்க நம்ம போடுற முயற்சி தாங்க. ஒரு சின்ன உதாரணம் மட்டும் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேங்க. இந்த வருஷம் தீபாவளிக்கு வந்து நான் துணி வியாபாரம் போட்டிருந்தேங்க. ஈரோடு நைட் மார்க்கெட்டில் போயிட்டு இந்த கைலி வேட்டி நைட்டிலாம் தீபாவளிக்கு முத நாள் நைட்டு பஜாரில் வியாபாரம் ஆகுங்க. ஃபர்ஸ்ட் வருஷங்கிறனால கைலி வேட்டி எடுக்கலான்ட்டு போயிருந்தேங்க. ஒரு நாற்பது கைலி வேட்டி தாங்க எடுத்தேன், ரொம்பவெல்லாம் கிடையாது. ஒரு கைலி வேட்டி அவங்க கொடுக்கறது எழுபத்தஞ்சு ரூபாய். நான் இருபத்தஞ்சு ரூபாய் லாபம் வச்சு ஒரு கைலி வேட்டி நூறு ரூபாய்க்கு கொடுத்தேங்க. நாற்பது கைலி வேட்டி எடுத்துட்டு வந்தேன். ஒரு பண்டிலுக்கு இருபது இருக்கும், ரெண்டு பண்டிலுக்கு நாற்பது இருக்கும். அது செம்ம வெயிட்டா இருக்கும். பண்டிலுங்கிறவங்க ஒரு குட்டி மூட்டையாட்டம் இருக்குங்க. அந்த மூட்டையை வந்து ஈரோடு நைட் மார்க்கெட்ல இருந்து, அது ஜங்ஷன்ல தாங்க அது இருக்கு, அங்க இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பழனிக்கு வந்து, பழனில இருந்து இங்க நம்ம வீட்டுக்கு வந்து, இங்க இருந்து எங்க அம்மா வீட்டுக்கு போய், அங்க இருந்து பஜார் போய், அது லேடிஸ் நாங்க டூ வீலர்ல வளையல் வியாபாரம், தலகாணி உரையெல்லாம் இந்த வருஷம் சேல்ஸ் பண்ணேங்க. அதையும் வச்சுக்கிட்டு பின்னாடி எங்க அம்மாவையும் வச்சுக்கிட்டு இந்த கைலி வேட்டி வச்சு சேல்ஸ் பண்ணுனதுக்கு ஃபர்ஸ்ட் இருபது, அப்புறம் இருபது, கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க சேல்ஸ் பண்ணேன். இந்த மொத்தம் கைலி வேட்டி நாற்பது கைலி வேட்டி விற்றதுக்கு எனக்கு கிடைச்ச அமௌண்ட்டு வந்து ஆயிரம் ரூபாய். ஆயிரம் ரூபாய் ஒரு நேரம் கடையில் சாப்பிட்டா ஆயிரம் ரூபாய் வருதுங்க நாலு பேர்த்தோட. ஒரு சும்மா ஒரு அவுட்டிங் போனால் ஆயிரம் ரூபாய் வருதுங்க. ஆனால் இந்த ஆயிரம் ரூபாயை சம்பாதிக்க என் கணவர் என் கூட சப்போர்ட் இருந்தாருங்க. அவர் அதை தலையில வச்சுதான் தூக்கிட்டு வந்தாரு. இடுப்புலையும் வைக்க முடியாது, நம்ம தோல்லையும் மாட்ட முடியாதுங்க. அவ்வளோ பெரிய மூட்டையை தலையில வச்சுதான் கொண்டு வந்தாரு. அப்படியெல்லாம் அந்த ரவுண்டிங் சுத்து சுத்து சுத்துனா மட்டும்தாங்க அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்குங்கிறத என்னோட வியாபாரத்துல அனுபவத்துல சொல்றேங்க. நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க, அதுல தாங்க நானும் இருக்கிறேன். நான் மட்டும் பெரிய ரிச்சுங்கிற மாதிரி இதுல நான் சொல்லிக்கலைங்க. ஏன்னா ஒரு சோசியல் மீடியால பதிவிடுறோம்னா எல்லாமே சொல்லிடணும் இல்லைங்க, அதனாலதான் சொல்றேன் நான். அந்த ஆயிரம் ரூபாய்ங்கிறத அத்தனை ரவுண்டு அடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு கையில கிடைச்சிச்சு. அது அந்த நாற்பது கையில வேட்டி ஒரு முப்பத்தஞ்சு வித்துச்சுங்க. அஞ்சு வந்து எங்க மாமாவுக்கு, எங்க அண்ணனுக்கு, எங்க அப்பாவுக்கு ஆளுக்கு ஒண்ணு கொடுத்து, எங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணு கொடுத்து பைசல் முடிச்சிட்டேங்க. ஏன்னா அஞ்சு வேட்டியை வச்சுட்டு அஞ்சுல ஒண்ணு வாங்குங்கன்னா யாரும் வாங்க மாட்டாங்க நம்ம. அதனால கடைசியா வீட்டுக்கு ஆளுக்கு ஒண்ணு கொடுத்துட்டு வந்துட்டேங்க. அப்படிதான் போகுமோ தவிர காசுங்கிறது ஒத்த ரூபாயை சம்பாதிக்கிறதா இருந்தாலும் அது ஒத்த ரூபாய்ன்னு நினைக்கிறோம். ஆனா அது சம்பாதிக்க என்னைய பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேங்க. சரிங்க, இந்த வீடியோ ரொம்ப வளவலன்னு போயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இங்க முடிச்சுக்கிறேங்க. மறுபடியும் என்னோட யூடியூப் சப்ஸ்கிரைபரான அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேங்க. அதுக்கு முன்னாடிங்க சப்ஸ்கிரைபரான உங்களுக்கெல்லாம் நான் என்ன பண்ணணும்னாங்க, நம் அப்ப இருந்தே நான் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம், ஒரு நேரம் சாப்பாடு ஒருத்தவங்களோட பசி ஆறதுக்கு நான் கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கேங்க. அது பல வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா உங்க சப்போர்ட்டோட நம்ம ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு பண்ணணும். அந்த வீடியோ கூட யூடியூப் சேனல்ல இருக்கு. அதே மாதிரி என்னால முடிஞ்சதை வந்து உங்க சார்பா கொண்டு போயிட்டு பழனியில அடிவாரத்துல பழனியில உள்ளவங்களுக்கு ஒரு நேரம் பசி ஆறுறதுக்கு உங்க மூலியமா அது நான் பண்ணுவேங்கிறத இந்த வீடியோல சொல்லி நான் நிறைவு பண்ணிக்கிறேங்க. ஏன்னா ஒரு பண உதவியும் தாண்டி ஒரு நேரம் சாப்பாட்டு கொடுக்கறதுங்கிறது அது மிகப்பெரிய இதுங்க. கண்டிப்பா அதுக்கு வந்து நீங்க காரணமா இருப்பீங்க. நம்ம சப்ஸ்கிரைபரான உறவுகள் அனைவருக்கும் நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட நிறைவு பெறுதுங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.
எப்பவும் போல் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைபர், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.